வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி புதிதாக எதையாவது கற்றுக்கொள்வது, நல்ல விஷயங்களை குறிப்பாக அதை மற்றவர்களுக்கு சொல்வது என்ற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நார்கோ அனாலிசிஸ் என்ன என்ன அப்படி அதை எப்படி செய்கிறாங்க என்ன பார்த்தோம்னா, நார்கோட்டிக்ஸ்ங்கிற வார்த்தையோட அர்த்தம்னு பார்த்தோம்னா மயக்க நிலை ஏற்படுத்தும் வஸ்துக்கள்னு வருது. ஒரு மனிதனை உண்மையை சொல்ல வைக்க விஞ்ஞானம் லை டிடெக்டர் போல எதை எதையோ கண்டுபிடித்து கொண்டு இருக்கிறது. இப்போது மருந்துகளை செலுத்தி அரை மயக்கத்தில் கேள்விகளை கேட்டு உண்மையை தெரிந்து கொள்ள முயற்சித்து கொண்டு இருக்கிறார்கள். ஹிப்னாட்டிசம் மாதிரி இதுதான் நார்கோ அனாலிசிஸ். இந்த சாட்சியங்களை நீதிபதி எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வார் என்பது வேறு விஷயம். அதாவது இந்த நார்கோ அனலிசிஸ் பண்ணி அதை ஒரு சாட்சியமாக கோர்ட்டில் சமர்ப்பிச்சு தான் சட்டத்துறை அதை எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த நார்கோ அனாலிசிஸ்ங்கிறது ஒரு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா அது என்னது, நம்ம போக்கிரிங்கிற படத்தில் பிரகாஷ் ராஜை ஒரு அரை மயக்கத்தில் வச்சு கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி இது சில போதை தரும் வஸ்துக்களை ஊசி மூலமாக செலுத்தி அரை மயக்க நிலையை உண்டாக்கி அவங்கள்ட்ட கேள்விகளை கேட்டு பதில்களை பெறுவது என்று சொல்லி இந்த நார்கோ அனாலிசிஸ் பற்றி சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.